காலை முதல் இன்று மாலை வரைக்கு வந்துட்டு மதுரை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிற மாதிரி நம்மளுக்கு பே ஆஃப் பெங்காலில் ஒரு சைக்ளோனிக் டிப்ரெஷன் இருக்கிறது சம்மந்தமாக ஐஎம்டியிலிருந்து ஒரு அலர்ட் அறிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு அரசிலிருந்து கூட மதுரை மாவட்டத்துக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு தகவல் நம்மளுக்கு கூட வந்திருந்தது. அதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம், மதுரை மாநகராட்சி மற்றும் அனைத்து உள்ளாட்சியோட சேர்ந்து இது சம்பந்தமான ஒரு ஆய்வுக் கூட்டம் கூட மதுரை மாவட்டத்தில் நாம் எடுத்திருந்தோம். இன்று தினம் மட்டும் நம்மளுக்கு காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் சராசரி 48 mm அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதில் அதிகமாக வந்துட்டு நம்மளுக்கு கல்லந்திரி பகுதியில் கிட்டத்தட்ட 70 mm 7 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அது பிறகு மெட்டுப்பட்டி, தென் சத்தாம்பட்டி அதுவும் போன்ற இடங்களில் மழை நிறைய கனமழை வந்துட்டு பெஞ்சிருக்கு. மதுரை மாநகரை பொறுத்தவரை நம்மளுக்கு மதுரை மாநகரத்துடைய வடக்கு பகுதியில் கனமழை இன்று தினம் பெஞ்சிருக்கு. ஸோ இதுக்காக மதுரை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் WRD அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்களோட சில பகுதிகள் நேரடியாக நாம் கூட பார்வையிட்டோம். மதுரை மாவட்ட பொறுத்தவரை நம்மளுக்கு 2 இடத்துல செவர் விழுந்திருக்கிற தகவல் வந்திருக்கு. எந்த விதமான உயிரிழப்பு கூட நடந்தது கிடையாது. கள்ளிக்குடி தாலுக்கால ஒரு வீட்டு உடைய ஒரு செவர் விழுந்திருக்கிற தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு. பட் வீட்டில் யாருமே இல்லாத ஒரு வீடாக அது அமர்ந்திருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பேரையூர்கிட்ட ஒரு சாலை நம்ம தண்ணிக்கு போயிருக்கிற ஒரு விஷயம் நம்முடைய கவனத்துக்கு வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய பிடிஓ அவர்கள் நேரடியாக இடத்துக்கு போயிட்டு அந்த சாலை புதுப்பித்து இப்போது தற்போது மக்களுடைய பயன்பாட்டுக்கு நாம் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாடிப்பட்டி கச்சிக்கட்டி கிராமத்தில் ஒரு காருக்கு மேலே வந்துட்டு ஒரு மரம் விழுந்திருக்கிற தகவல் வந்தது. உடனடியாக நம்ம தீயணைப்பு துறை சார்ந்த அலுவலர்கள் போயிட்டு அந்த ட்ரீ ஃபாலன் கூட ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மதுரை மாநகராட்சி பொறுத்தவரை இருக்கக்கூடிய அனைத்து சப்வேஸில் கூட நாம் தொடர்ந்து கண்காணிட்டு வந்துட்டுருக்கோம். இதுக்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய 24/7 எமர்ஜென்சி சென்டர் கூட இருக்குது. அதே போல் மாநகராட்சி ஆணையாளருடைய அலுவலகத்தில் கூட ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் மூலமாக உடனடியாக எல்லா வல்னரபிள் பிளேசஸ்கள் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டம் பொறுத்தவரை 22 இடங்களில் ரெயின் கேஜஸ்கள் நான் வச்சிருக்கோம். அங்கே பதிவாகக்கூடிய ஒரு மழையுடைய அளவு பார்த்துட்டு நம்முடைய நடவடிக்கைகளை கூட நான் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தவரை எந்த பகுதியிலுமே கூட நம்மளுக்கு இன்னண்டேஷன்ஸ் இப்போ வரைக்கும் கூட ரிப்போர்ட் ஆகலை. மாநகராட்சி ஆணையாளரோட 2-3 இடங்கள் எல்லாமே நாம் பார்த்தோம். கரிசல்குளம் கண்மாயி கூட நாம் பார்த்தோம். அங்கே கூட உடனடியாக WRD அஃபீஷியல்ஸ்கள், கார்பரேஷன் அஃபீஷியல்ஸ்கள் வந்துட்டு தண்ணி உடைக்கிறதுக்காக நடவடிக்கைகள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கர்டர் பாலம்ல மதுரை மாநகராட்சி சார்பில் 50 HP, 25 HP மற்றும் 10 HP அளவில் வந்துட்டு மோட்டார்ஸ்கள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 18 இடங்களில் மாநகராட்சியிலிருந்து மோட்டார்ஸ்கள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 200 HPக்கு மேற்பட்டு மோட்டார்ஸ்கள் வந்துட்டு இப்போ தயார் நிலையில் இருக்குது, வேலை பண்ணிட்டு இருக்கிறது. நானும் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர்கள் நேரடியாக போயிட்டு அங்கே பார்வையிட்டு இருக்கோம். வைகை ஆற்று பொறுத்தவரை நம்மளுக்கு இப்போது 2000 கியூசெக்ஸ் தண்ணி வந்துட்டு நம்ம வைகை டேம்லேருந்து WRD டிபார்ட்மெண்ட்லேருந்து ನಾವು ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகுதியிலிருந்து வரக்கூடிய சர்ஃபேஸ் ரன் ஆஃபில் ஒரு 1000 கியூசெக்ஸ், ஒட்டுமொத்தமாக 3000 கியூசெக்ஸ் அளவுக்கு உபரி தண்ணி தற்போது வைகை ஆற்றுல போயிட்டுருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்திலிருந்து பொதுமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கனமழை பெய்யும் போது தயவு செஞ்சு யாருமே கூட ஆற்றுக்கரைக்கு மக்கள்கள் ஆடு மாடு எந்த போன்ற எந்த இவரு கூட போகக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோள் நாம் கொடுத்திருக்கோம். மாவட்ட நிர்வாக சார்பில் வந்துட்டு சாத்தியார் டேம், பெரியார் டேம் மற்றும் வைகை டேம் நிரந்தரமாக நம்ம WRD officials மூலமாக எவ்வளோ கொள்ளளவு இருக்குது, அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்துட்டு வாட்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனைத்து நடவடிக்கைகள் நாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆனால் மழை எதுவும்
சார், இப்போ மதுரை வெஸ்ட்டில் வந்து ரெயின்ஃபால் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ நாளைக்கு வந்து ரெயின்ஃபால் இன்னும் அதிகமாகும் பட்சத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் ஏதாச்சும்?
இல்லை, ஜென்ரல் ரெயின்ஃபால் நமக்கு எதுவும் இருக்கா சார்? நெக்ஸ்ட் நாளைக்கு எதுவும் இருக்கா?
ஸோ இப்போ பொறுத்தவரை நம்மளுக்கு இன்று தினம் வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ இது ஒரு எவால்விங்கான ஒரு சைக்ளோனிக் சர்க்குலேஷன் இது. பட் இப்போ இருக்கிற தகவல் படி வந்துட்டு நாளைக்கு மதுரையில் வந்துட்டு மழை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு இன்றைக்கேனே காலைக்கு பார்த்தம்போது இப்போ ஆல்ரெடி மழை வந்துட்டு குறைந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த சூழலில் வந்துட்டு நீங்கள் கேட்ட கேள்வியுடைய சம்பவம் வரலை. ஸோ நம்மளுக்கு மழை எப்படி ப்ரொசீட் ஆகுமான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நான் எடுப்போம்.
சார், மதுரையில் எத்தனை இடம் தாழ்வான பகுதியாக கண்டறிஞ்சிருக்கோம்?
நன்றி.
இல்லை, எதுவும் நம்ம ப்ரிகாஷனரி எதுவும் ரெடி பண்ணியிருக்கோமா சார்?
என்னென்ன ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள்?
ஸோ மதுரை மாவட்டத்தில் போன வாட்டி பெஞ்ச மழையும் மற்றும் 3 ஆண்டுகளுடைய சராசரி பெஞ்ச மழையுடைய கணக்கில் வந்துட்டு 27 இடங்கள் தான் நான் தேர்வு பண்ணியிருக்கோம். 15 இடங்கள் வந்துட்டு நம்ம மாநகராட்சி எல்லையில் இருக்கக்கூடிய இடங்கள், 12 இடங்கள் வந்துட்டு நம்ம கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இந்த வல்னரபிள் ஏரியாஸ்களுக்கு கண்காணிக்கிறதுக்காகவே நம்ம அலுவலர்கள் எல்லாமே நாம் தொடர்ந்து நியமனம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்திருக்கிற தகவல் படி நம்மளுக்கு சாலை மேலே மட்டும்தான் ஒரு ஷாலோ வாட்டர் இருக்குது. அது கூட உடனடியாக மாநகராட்சி சார்பில் இருக்கக்கூடிய சூப்பர் சக்கர் போன்ற வெஹிக்கிள்ஸ் மூலமாக, மோட்டார்ஸ்கள் மூலமாக உடனடியாக நம்ம அலுவலர்கள் எல்லாமே தண்ணியை வந்துட்டு தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
சார், இப்போ ஹெவி ரெயின் இருந்தால் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் லீவ் சொல்லிருக்கோமா?
அதே ஏற்கனவே சொன்னபடி நம்மளுக்கு இன்று தினம் மட்டும்தான் கனமழைக்கு IMD மூலமாக நம்மளுக்கு தகவல் வந்திருந்தது.
ஏன்னா
காலையில் பார்க்கும்போது இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு மழை வந்துட்டு கம்மி ஆயிருக்கு. ஸோ இப்போ அந்த சம்பவம் வந்துட்டு நம்மளுக்கு உத்பவம் ஆகலை. இப்போ பொறுத்தவரை அந்த மாதிரி எந்த சூழலு கூட நம்மளுக்கு வரலை. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக தகவல் வந்துட்டு நம்ம பத்திரிகை செய்தி வெளியிடும் போது நாம் கொடுப்போம். பட் இப்போ பொறுத்தவரை அந்த விதமான எந்த ஒரு சம்பவம் கூட இல்லை. Thank you.